வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா karunya ப்ளஸ், சரிங்களா? இன்றைக்கி karunya ப்ளஸ் தான் ஆடுறாங்க. இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். இதில் நான் சொல்லிடுறேன் ஆரம்பத்தில் ரெண்டு நம்பர் ரொம்ப கன்ஃபார்மாக வருது. இதில் அந்த நம்பர் என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. வேறு எதுவும் அதிகமாக நம்ம ஆசைப்பட வேண்டாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பர் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து கண்டிப்பாக அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது போக A board, B board, C board ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று அன்சோல்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா? நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்சோல்டு, செகண்டு தொள்ளாயிரத்தி இருபது ரிசல்ட்டு. அது போக நேற்று ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு உங்களுக்கு ட்ரா நம்பர், சரிங்க, ட்ரையல் நம்பர் ஆடினாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு ட்ரா நம்பரு. ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஒன்று, சரிங்களா? கடை கடன்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இது வந்து ரொம்ப முக்கியமான நம்பர். அதுலேயும் இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு கண்டிப்பாக இன்றைக்கே வந்து நமக்கு திரும்ப வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு வச்சு திரும்ப என்ன பண்ணாங்க, தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வச்சுட்டாங்க. அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. இன்னும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு திரும்ப நாளைக்கு வின்னிங் நம்பர் ரிட்டர்ன் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதத்தில் ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, செகண்ட் வந்து நானூற்றி அறுபத்தி ஆறு. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு, ஜீரோ அறுபத்தி மூணு, அடுத்து வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அடுத்து வந்து நமக்கு நானூற்றி ஒன்று. இதுதான் நமக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்க. இருக்குன்னா ரொம்ப ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இந்த இடம் நமக்கு மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். பட் இது எப்படி மேட்ச் ஆகுதுன்னு தெளிவாக சொல்லிடுறோம். அது இந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். தொள்ளாயிரத்தி இருபது, ஆறுநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி ஒன்று, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கு வந்துச்சுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்க வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி karunya பொறுத்த வரைக்கும் பேசிக்காக எப்படி ஆடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எதிர்பார்க்குற நம்பர் எதுவுமே ஆட மாட்டாங்கங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா இதில் வந்து எப்படியுமே வந்து karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் எந்த நம்பருக்கு எந்த நம்பரும் எதுவுமே லிங்க் ஆகாது. பாருங்கள், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கும் நானூற்றி எண்பத்தி ஆறுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஆறு, அதுக்கடுத்து இரநூத்தி முப்பத்தி ஏழு, சரிங்களா? அதுக்காக சம்மந்தம் இருக்கா? இல்லை. இந்த ஒரே ஒரு நம்பர் தான் அங்கே பாருங்கள். மூணாம் நம்பர் மட்டும் இந்த தொடர்ந்து இந்த மூணு ட்ராவில் மேட்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன பண்ணாங்க, ஐநூற்றி ஒன்றுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆடுனாங்கன்னா மறுபடியும் இந்த அஞ்சாம் நம்பர் ஜீரோ வச்சு ஒன்றாம் நம்பர் வச்சு ஏதாவது ஆடணும். அப்படி எதுவும் காய் ப்ளே பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா டோட்டலாகவே நம்ம கணக்கில் வரக்கூடிய அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது என்னென்னு? ஒன்று ஆடுனாங்கன்னா இந்த இதை பேஸ் பண்ணி ஜீரோ ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் கொண்டு வந்துடுவாங்க. சரிங்களா? நம்ம அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். நமக்கும் அது மாதிரி நம்பர்கள் கிடைக்கல, பட் இருந்தாலும் அதுலேயும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் A board B board pending number பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் நாலு. ஏன்னா எப்பயுமே வந்து karunya plus pending number கொண்டு வர மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு பெண்டிங் நம்பர் பார்க்குறீங்க? ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தானே இல்லையா? உங்கள் கணக்கு நீங்கள் நீங்கள் தான் எடுத்து வச்சுருக்க நம்பர் இது பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆச்சுன்னா சந்தோஷம் தானே, அதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில். எதுக்குங்க பெண்டிங் நம்பர் நம்ம என்ன பார்க்கணும்? பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்தால் மட்டும்தான் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் ஓரளவுக்காவது கெஸ் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ணவே முடியாது. சரிங்களா? ஒரு நம்பர் பெண்டிங்காக இருக்கா இல்லையான்னு தெரியாமலே எப்படி நம்ம வின்னிங் நம்பர் எடுக்கிறது? எடுக்க முடியாது தானே. இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நமக்கு ஜீரோ பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் நமக்கு பதினாறு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு, சி போர்டில் பதினாறு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருந்துச்சு ஒரு சூப்பரான மெத்தட். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, வந்துருச்சு. அதுவும் அதே மாதிரி இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங் வந்து ஜீரோ வந்துருச்சு. சரிங்களா? இன்னும் வந்து பதினாறு நாளாக நமக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில், மற்றபடி எதுவும் பெண்டிங் இல்லை. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு வந்து என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பரும் உங்கள் நம்பரும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி எனக்கு ஏங்க ஆறாம் நம்பர் கொண்டு வரேன்னா, ஆறாம் நம்பருக்கான முகாந்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு வந்துச்சுல, அதை திரும்ப ஆறாம் நம்பர் இது மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆறாம் நம்பர் என்னோட கணக்கில் இருக்க ஒன்றாம் நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு போர்டு பெண்டிங்க, இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது பதினாறு. சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அப்போ அந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் இருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு மேபி கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பது பதினாறுன்னு ரெண்டு போர்டு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அது வருதா அப்படின்னு. சரிங்களா?
மேட்ச் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் அப்படின்னா ஒன்பது நம்பருக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும் இல்லையா ஒன்று. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரோட ஜீரோவுக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும். இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒன்பதுக்கு மூணு ஜீரோவுக்கு மூணுங்கிறது எப்பயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? பட் அந்த மாதிரி மேட்ச் ஆனாலும் நமக்கு இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒன்பதுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருக்குதான்னு மெயினாக பார்த்துங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிங்க ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம எட்டாம் நம்பர் நம்ம சொல்லிட்டோம். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கு அப்படின்னா அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயே அஞ்சாம் நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பர்லேயே அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஓல்டு ரிசல்ட்டே அஞ்சாம் நம்பர் இருக்குது. கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுநூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது நம்பர் உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எனக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நமக்கு இங்கே இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கிறத நான் சொல்கிறேன் திரும்ப. சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி அறுபத்தி ஏழு, எழுபத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு, எழுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. சரிங்க. இப்போ நம்ம என்ன தான் நம்பரை எதிர்பார்க்கலாம். இந்த நம்பர் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருக்கான பெனிஃபிட் இருக்குங்க. அதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நீங்கள் அந்த ஓல்டு ரிசல்ட்டை கம்பேர் பண்ணும்போது நமக்கு அதில் என்ன கிடச்சிருக்கு, நமக்கு அஞ்சாம் நம்பர் ஜீரோ ஒன்று அப்படி கிடச்சிருக்கு இல்லையா? பட் அதே மாதிரி நமக்கு இங்கே ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக வரலாம் அப்படின்னு தோணுது. பட் karunya ப்ளஸ்ஸுங்கிறதுனால அதை தாண்டி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அதை தாண்டி யோசிச்சா ஏழு மூணுங்கிற நம்பரை யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த நம்பர் கொண்டு வரோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? ஏன்னா karunya ப்ளஸ் என்டையர் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்து கொடுக்கலாம், அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் சரி ஓகே பர்டிகுலராக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறையாவே வாய்ப்பு இருக்குது. கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் இதை வந்து பெண்டிங் நம்பருங்கிறது நீங்கள் தூக்கி வீசிடுங்க. ஏன்னா எப்பயுமே karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. அவங்க எப்பயுமே பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடவே மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஓரளவுக்கு அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி ஆடினாலும் ஆடுவாங்களே தவிர பெண்டிங் நம்பரு அதிகமாக ஆடினதுன்னு நம்ம அது மாதிரி பார்த்ததும் இல்லை. எப்பயாச்சும் ஒருக்கு அதாவது அவங்க அவங்க அதாவது அவங்க பெண்டிங் நம்பர் அவங்களுடைய ரிசல்ட்டில் இருக்கிற நம்பர் பெண்டிங்கில் இருந்தால் அதை எடுத்து ஆடுவாங்க. மற்றபடி ரேண்டமாக பெண்டிங் நம்பரை சூஸ் பண்ணி ஆட மாட்டாங்க. அது நல்லா தெரியும் எனக்கு. சரிங்களா? அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டில் ஏதாவது பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னா அவங்க ஓல்டு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ரிசல்ட்டில் ஏதாவது நம்பர் இருந்தால் அதை வச்சு ஆடுவாங்களே தவிர, இப்போ நீங்கள் ஏ போர்டில் வந்து ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுங்க, ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வருது, அவங்க பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் மாற்றி மாற்றி ஆறாம் நம்பர் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு டைம் திடீர்னு ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் வந்து நமக்கு இருபது நாள் இருக்குது ஆறாம் நம்பர். அப்போ அவங்க ஆறாம் நம்பர் போன வாரம் ஆடிக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏ போர்டு ஆறாம் நம்பர் எடுத்து ஆடி அப்படித்தான் ஆடுவாங்களே தவிர பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அவங்க ரேண்டமாக பெண்டிங் நம்பர் ஆடினது நான் பார்த்ததே இல்லை. சரிங்களா? அது மாதிரி இருக்குது. நம்மளுடைய நம்ம இது வரைக்கும் இவ்வளோ நாள் வீடியோ போட்டதில் அந்த மாதிரி கொடுத்ததில்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள். நம்ம ஏன்னா எப்படி வேணாலும் யோசிக்கணும். ஏன்னா karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாலா பக்கமும் யோசிச்சா தான் ஒரு சி ஒரு விஷயமா நமக்கு கேட்சிங் ஆகும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, தொள்ளாயிரத்தி இருபதுங்க. தொள்ளாயிரத்தி இருபதுக்கு நமக்கு மேட்ச் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள். ஒன்பதுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு. சரிங்களா? இது வந்து நம்ம வந்து கணக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா karunya ப்ளஸ் நம்ம எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சு, ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஜீரோக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழு, ஒன்பதுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழு, ஜீரோக்கு ஏழு. அதே மெத்தடு தான் மூணாம் நம்பர். மூணுக்கு ஒன்பதுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு. இது உண்மையாலுமே சரி ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா கண்டிப்பாக அது karunya ப்ளஸ் நமக்கு ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, உங்களுடைய அசப்ஷன்லாம் முன்னாடி வைக்கக்கூடிய நம்பர்கள் ஏதாவது வருமானா ஏ போர்டில் மூணாம் நம்பர் வரலாம், அப்படி வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஆறாம் நம்பர் வரலாம், வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு அல்லது ஏழு வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.